ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, நம்மளை பிடிக்காதவங்களை பற்றின பதிவு தாங்க. எதுக்காகனா, நாம் நம்மளை பிடிக்காதவங்களை பற்றி யோசித்து யோசித்து நம்மளையே நம்ம இறந்துடுறோம். நம்ம நம்மளை பிடிச்சவங்களையும் நம்ம மறந்துடுறோம். அதுக்காகத்தாங்க. சிலர் பார்த்தோன்னையுமே கண்டுபிடிச்சிருவீங்க யார் யார் எப்படின்னு. என்னை மாதிரி வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பதிவு தாங்க இது. நானும் இந்த மாதிரி தாங்க. நல்லா நம்ம கூட பழகுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கலைன்னே நம்மளுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா பழகுவாங்க, கூடயே இருப்பாங்க. நம்மளும் ஆனால் நம்மளோட தப்பை மட்டும் க குறை கண்டுபிடிச்சி குறை கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க, குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு நாமளும் அப்படி செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்குமா, இப்படி செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்குமான்னு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் நம்மளாலேயே முடியாது, இதுக்கு மேலே நம்மளால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரியும் இவங்களுக்கு நம்மளை பிடிக்கல அப்படின்னு. அதை சொல்லியிருந்தால் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்திருப்போம். ஆனால் அதை வாய் திறந்து அவங்க சொல்லவும் மாட்டாங்க. இப்படி தாங்க நானே கண்டுபிடிச்சேன். அதனால் என்னை மாதிரி இருக்கிற ஆளுகளுக்கு ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இந்த பதிவு. நம்மளுக்கு நம்மளை நம்மக்கிட்ட இருக்கிற தப்பு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற நல்லதையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க சொல்கிறத எடுத்துக்கலாம். ஆனால் நம்மளோட குறைய மட்டுமே சொல்கிறவங்கள நாம் எடுத்துக்கக்கூடாது. அதுக்காகத்தாங்க இந்த பதிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.